Hi guys, welcome back my channel. இன்றைக்கி வந்து ரெசிபி வீடியோலாம் இல்லை. இன்றைக்கி வந்து பிள்ளையாருக்கு பிறந்த நாள்ல, அதனால எனக்கு ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டாங்க. அதை செலிப்ரேட் பண்ணுற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். நேற்று ஃப்ரைடேனால வீடெல்லாம் கழுவலை. இன்றைக்கி தான் வீடு விளக்கு எல்லாமே கழுவி காய வச்சோம். அதுக்கப்புறம் வந்து சாமி படம்லாம் துடைக்கணும்ல, அதனால எல்லா சாமி படமும் குளிப்பாட்டி நான் காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம பிள்ளையார் கழுவணும்ல, பிள்ளையார்லாம் கழுவி குளிப்பாட்டி அவரெல்லாம் வச்சுருந்தேன். இது வந்து என் அண்ணன், அவர் வந்து இறந்துட்டார், அவரோட ஃபோட்டோ. மற்றபடி எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்கும். இந்த இவர் தான் குட்டி பிள்ளையார். இந்த பிள்ளையார் வந்து எங்கள் அண்ணன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அடம் பிடிச்சி வாங்கினேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ உடச்சிருவாடா அப்படின்னு. ஆனாலும் அவன் பத்திரமா இன்ன வரை பத்திரமா தான் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கோழி. இது எதுக்காக வாங்கி வைப்பாங்க அப்படின்னா, இது பிள்ளையாருக்காக தான் வாங்கி வைப்பாங்க. கோழி நல்லா வளரணும் பெருகணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வைப்பாங்க. இது வந்து கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி அந்த மாடு இதெல்லாம் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி வாங்க வைப்பாங்க. இது வந்து மனுஷனுக்கு, மனுஷன் வந்து எந்த நோய் வாயும் இல்லாமல் வளரணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது வந்து மாடு, இவங்கெல்லாம் நல்லா வளரும்னு சொல்லிட்டு இங்கே பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே வாங்கி வச்சு வேண்டுதல் வைப்பாங்க. அதுதான். அதெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்றைக்கி கொலக்கட்டை பண்ணுறதுக்கு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பாயாசம் பண்ணுறதுக்கும் வாங்கிட்டு வந்தேன். இந்த அணில் சேமியாவுக்கு மோல்டு வருஷம் வருஷம் ஒவ்வொரு மோல்டு வாங்கி கிடக்குது. அதுக்கப்புறம் வெல்லம்லாம் வாங்கி வச்சுட்டேன். எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஏலக்காய்லாம் நாங்கள் அந்த மாதிரி தான் வாங்கிப்போம், பாக்கெட்டெல்லாம் வாங்கி வைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து சரி கடலைப்பருப்பையும் அதுக்கப்புறம் சுண்டலையும் ஊற வச்சுட்டேன். ஈவினிங் அவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு சுண்டலையும் தனியாக எடுத்து ஊற வச்சுட்டேங்க. நாங்கள் கொலக்கட்டைக்கு வந்து ஊற வச்சு தான் சேர்த்துப்போம். அதனால எல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி காயெல்லாம் சமைக்கிறதுக்கு வந்து காலையில் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து முட்டைக்கோஸ் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ வடை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் வந்து காய் பீன்ஸு அவரைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக காய் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக சமையல் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொலக்கட்டை பண்ணுறதுக்கு தான். கொலக்கட்டை பண்ண வீடியோ நான் கவர் பண்ணலை. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் ஊர்லேயே வந்து பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே போகலான்னு சொல்லிட்டு போனால் அந்த என் ஜாக்கியும் பின்னாடி துணைக்கே தான் வருவான். அப்போ அங்கே பார்த்தீங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து எங்கள் பிள்ளையார் கோயில். பக்கம்தான், எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் குடிதண்ணி ஊரணி. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே பிள்ளையார் வந்து ஆத்தங்கரையில் தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் பிள்ளையார் வந்து ஊரணியில் தான் இருக்குது. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து கோயில் பூட்டி தான் இருந்துச்சு, அந்த பூசாரி வரல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி வர சொன்னோம். அதுக்கப்புறம் வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சிருந்த கொலக்கட்டை சுண்டல் இதெல்லாம் கொடுத்து பூஜை பண்ணி கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டோம், சாமி கும்பிட்டோம். இப்படி தான் இருப்பார் எங்கள் ஊர் பிள்ளையார்.
அதுக்கப்புறம் அங்கே இன்னொருத்தர் கும்பிட்டுட்டு இருந்தார். அவர் வந்து பொங்கல், சுண்டல் இதெல்லாம் கொடுத்தாரு, கொலக்கட்டையெல்லாம் கொடுத்தாரு. அதையும் வாங்கிட்டு திரும்ப ஊரணியை வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் ஊரணி. இது வந்து சுத்துப்பட்டி 8 கிராமமும் வந்து இங்கே தான் வந்து குடிதண்ணிக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வீட்டில் வச்ச கொலக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டுட்டோம். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. நான் இன்றைக்கி வந்து பிள்ளையாருக்கு பிறந்த நாள், நாளைக்கு வந்து நான் பிறக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.